விமானம் ரிவர்ஸில் போய் பார்த்துருக்கீங்களா? அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் விமானம் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள Viansha plane-spotter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பொதுவாகவே விமானங்கள் வந்து பின்னோக்கி நகராது. அதுக்குன்னு தனியாக ஒரு பிரத்யேகமான ஒரு வாகனம் இருக்குது. அந்த வாகனம் தான் விமானங்களை பின்னுக்கு தள்ளி கொண்டு போகும். ஆனால் சில விமானங்கள் வந்து இந்த ப்ரொப்பல்லர் விமானங்கள்ன்றது அந்த விசிறிகள் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கிற விமானங்கள் இருக்குது தானே, அந்த விமானங்கள் வந்து ரிவர்ஸ் த்ரெட்டை பயன்படுத்தி பின்னோ அந்த விசையை வந்து பயன்படுத்தி ரிவர்ஸில் போகும். ஆனால் பயணிகள் விமானம் வந்து இந்த மாதிரி ரிவர்ஸ் த்ரெட்டை பயன்படுத்தி பின்னோக்கி நகர்றதுக்கு தடை இருக்குது. ஏன்னா அது வந்து நிறைய பாதிப்புகளை தருமன்றதுனால இருக்குது. இராணுவ விமானங்கள் வந்து இந்த விசையை பயன்படுத்தி என்ன வேணுமென்றாலும் செய்யலாம். அதுக்கு எந்த தடையும் இல்லை. ஏனென்றால் யுத்த காலங்களில் சின்ன ஷோர்ட் ரன்வேகளில் கூட இறங்கி ஏற வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவிலிருந்து வந்த இந்த விமானம் அது ரிவர்ஸ் பண்ணுறதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.